சர்க்குருவே சரணம். சாமி தேவலோகத்தில் தேவர்கள்லாம் புடைசூழ சாமிக்கு உபசரணை பண்ணுவாங்களாம். சாமி அப்படி ஒரு ஒரு செகண்டும் சாமி உபசரிக்க அவ்வளோ பேர் காத்திருப்பாங்களாம். அங்கே விட்டுட்டு பூமியில் நமக்காக வந்து கஷ்டப்பட்டாங்க. அவங்க சாப்பிட்ற சாப்பாடு எப்போவாவது ஒரு முறை தான் நல்லா சாப்பிடுவாங்க. இல்லாட்டி கொஞ்சமாக சாப்பிட்டு அந்த சாப்பாடை உட்காந்துருக்க பக்தர்களுக்கு கொடுத்துருவாங்க. அதை பிரசாதமும் வாங்கி நாங்கள்லாம் சாப்பிடுவோம். எங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க, ஆளுக்கு ஒரு கை கொடுப்பாங்க. சும்மா சாப்பிட்றதுக்காண்டி ஃபார்மாலிட்டிஸுக்காண்டி ஒரு பா பாதி சாப்பிட்டு பாதி அப்படியே கொடுத்துருவாங்க. பல முறை சாமி சாப்பாடு சாப்பிட்ருக்கோம். அதெல்லாம் அமிர்தம். சாமி சாப்பிட்டு கொடுக்குற சாப்பாடெலாம் வந்து அப்படி ஒரு தே தேவாமிர்தமாக இருக்கும். அதில் சந்தோஷம் இருக்குது, அது பெரிய சந்தோஷம்.